காலங்காலையில வந்து ஒண்ணு நீராகாரம் எடுத்திருக்காங்க. அப்படி என்ற இல்லை என்றால் பருவத்தை ஒட்டிய நோய்கள் என்ன வருதோ அதற்கேற்ற ஒரு கஷாயத்தை வந்து காலை பானமாக குடித்திருக்கிறாங்க. ரொம்ப மழை காலத்துல, ரொம்ப ஒரு பனி காலத்துல முசுமுசுக்கை கீரையையும் கரிசலாங்கண்ணியை மட்டும்தான் கஷாயமாக வடித்து அதை காலையில் குடித்து போகக்கூடிய பழக்கம் நம் tamil மக்களுக்கு நிறைய இருக்கு. நோயணுகா விதியில சித்த மருத்துவத்துல ரொம்ப தெளிவாக அதை சொல்வார்கள். ஒரு முசுமுசுக்கை குடிநீர் அப்படின்னு. முசுமுசுக்கைனா இரு குரங்கின் கை அப்படின்னு சொல்லி tamil இதுல வந்து ஒரு இலக்கியத்துல அந்த இன்னொரு பேர் உண்டு. ரொம்ப எளிதாக களை செடி என்று இன்றைக்கு பேசப்படக்கூடிய ஒரு துணை செடியாக வளரக்கூடிய அந்த முசுமுசுக்கை கீரை தான் சளி, இருமலை, மூக்கடைப்பு, தும்மல் இந்த மாதிரி வந்து நீக்கிறதுக்காக குடித்த ஒரு பானம். அதுக்கப்புறம் பித்தமாக இருக்கிறது, உடலில் செரிமன குறைவா குறைபாடு இருக்கிறது, எதுக்களித்தல் இருக்கிறது, செரிமானம் சரியா இல்லை அப்படின்னா சுக்கு கஷாயம் தான் போட்டு குடிச்சிருக்காங்க. சாதாரண ஒரு தினம் சாப்பிடக்கூடிய பானமாக சுக்கு குடிநீரை வெறும் சுக்க தட்டி குடிச்சிருக்காங்க, இஞ்சியை குடித்திருக்கிறாங்க. அப்புறம் காலை மாலை மதியம்னு தினம் குடிக்கக்கூடிய உணவுகளாக அவர்கள் எடுத்தது பாத்தீங்கன்னா காலையில வந்து காலையில் இஞ்சி, மாலை கடுக்காய், மத்தியானம் சுக்கருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. காலையில இஞ்சி சாறு, இரவு கடுக்காய் பொடி, மத்தியானம் சுக்கு, இது மூணு சாப்பிடுற ஒரு மனிதனால வந்து மனிதனுக்கு எந்த ஒரு நோயும் வராது அப்படின்னு சொல்லி அந்த காலத்துல சொல்லியிருக்காங்க. அதற்கு காரணம் காலையில பெருக்கெடுத்திருக்கக்கூடிய இஞ்சி, பெருக்கெடுத்திருக்கக்கூடிய பித்தம், அந்த பித்தத்தை தணிப்பதற்கு காலையில இஞ்சி சாறு எடுத்திருக்காங்க. மதியம் செரிமணத்தை சீராக்கணும், வாதத்தன்மையை சரிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக மத்தியானம் சுக்கு பொடிய சுக்கு பொடிய சாப்பிட்டிருக்காங்க. மாலையில் சீரணம் நல்லா இருக்கணும், மலம் எளிதாக மறுநாள் கழிய வேண்டும், அதுக்கப்புறம் உடலுக்கு வன்மை தரக்கூடிய விஷயங்கள் வேணுங்கிறதுக்காக ஆறு சுவையும் கொண்ட ஒரே உணவான கடுக்காயை பொடி செய்து சாப்பிட்டிருக்காங்க. இதுதான் நம்முடைய பழக்கமாக பழைய தம் பழம் tamil இலக்கியங்கள்ல ரொம்ப தெளிவாக காலை இஞ்சி, மாலை கடுக்காய், மத்தியானம் சுக்கருந்தணும்னு சொல்லி சொன்னது இதுக்காகத்தான். பல நாட்களாக இருந்த பழக்கம். ஆனால் இன்றைக்கு நம்ம பெரும்பாலும் சாப்பிடுவது காலையில் தேநீரோ இல்லைன்னா காஃபியோ. இந்த தேநீரில் என்ன இருக்கிறது? தேநீர் மிகச்சிறந்த ஒரு பானம். உண்மையிலேயே தேநீர் தேயிலையாக சீன மக்கள் சாப்பிட்ட, நாம் எப்படி சுக்கு கஷாயம் சாப்பிட்டோமோ அதே மாதிரி சீனர்கள் சாப்பிட்ட ஒரு மருத்துவ பானம் தான் தேயிலை குடிநீர். அதில் உடலுக்கு ஒரு ஊட்டம் கிடைக்கிறது, உடலுக்கு ஒரு உற்சாகம் கிடைக்கிறதுன்னு உணர்ந்த ஆங்கிலேயர்கள் அதை வந்து அன்றாட பானமாக உலகம் எங்கும் மாத்துறாங்க. அது நமக்கு தெரியும் அந்த வரலாறு. ஆனால் இன்றைக்கு அந்த தேயிலை குடிநீர் எப்படி இருக்கிறதுன்னு கொஞ்சம் நம்ம யோசிச்சு பார்க்கணும்.